எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்களையும் நீக்கும் நாளான அஜா ஏகாதசியின் சிறப்புகள் பற்றியும் விரத பலன்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஏகாதசி விரதம் என்பது பெருமாளின் அருளை பெறுவதோடு எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் நம்மை விடுவிக்கும் மிக உயர்ந்த புண்ணியமான விரதம். மற்ற விரதங்களைப் போல இல்லாம மிக கடுமையான விரத விதிகளை கொண்டது ஏகாதசி விரதம். அதே அளவிற்கு மிக உயர்ந்த புண்ணிய பலனையும் கேட்ட வரங்களையும் தரக்கூடியது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு தனி சிறப்பும் தனியான பலனும் இருக்கு. அப்படி ஆவணி மாத தேய்பிறையில் வரும் ajaekadashi என்று சொல்லப்படும் அன்னதா ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் நம்மால் விடுபட முடியும். இது இந்த பிறவியில் மட்டுமல்ல, முந்தைய பிறவியில் செய்த பாவங்களையும் நீக்கி இழந்த அனைத்தையும் தரக்கூடிய விரதம். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இதற்கு காரணம் நாம் செய்த பாவங்கள் தான். இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்களை ஓரளவுக்கு கணக்கிட்டு சொல்ல முடியும். ஆனா முற்பிறவிகளில் என்னென்ன பாவங்கள் செய்தோமோ அதை எவ்வளவு எப்படி செய்தோமோ என்று யாராலும் கணிக்கவே முடியாது. தவறாமல் அது நமக்கு என்னவோ எல்லா துன்பங்களையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. அப்படிப்பட்ட போன பிறவி பாவங்களையும் சேர்த்து அழித்து நமக்கு உயர்வை தரக்கூடியதுதான் ajaekadashi விரதம். இதனை அன்னதா ஏகாதசி விரதம் என்று சிலர் குறிப்பிடுவதும் உண்டு. இந்த நாளில் எவர் ஒருவர் உபவாசம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்கின்றாரோ அவர் அவருடைய பாவங்களின் கர்ம வினைகளில் இருந்து முழுமையாக விடுபடுவார் என்கின்றது பிரம்ம வைவர்த்த புராணம். ajaekadashi என்பது வருத்தத்தை நீக்கும் ஏகாதசி, முற்பிறவி பாவங்களை போக்கும் ஏகாதசி என்று பொருளில் சொல்லப்படுது. இந்த ajaekadashi விரதத்தின் மகிமைகளை பற்றி மகாபாரதத்தில் தர்மருக்கு ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா விளக்கி சொல்லிதான் இருக்காரு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ajaekadashi இந்த ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அன்று காலை 5 மணிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் 30ஆம் தேதி காலை 4:38 வரை ஏகாதசி திதி நீடிக்குது. அதற்கு பிறகு திரையோதசி திதி ஆரம்பிக்குது. ஆவணி மாத தேய்பிறையில் வரும் இந்த ஏகாதசி அன்று மகாவிஷ்ணுவோடு மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்தால் செல்வ வளம், சந்தோஷம், நிம்மதி போன்ற எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் 29ஆம் தேதி சிவ வழிபாட்டிற்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்தே வர்றதுனால இந்த நாளில் விரதம் இருந்தா பெருமாளின் அருளோடு ஈசனின் அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். பகவான் ஸ்ரீராமர் தோன்றிய ரகுவம்சத்தில் தோன்றிய harichandran சத்தியம் தவறாமல் மாபெரும் அரசனாக அரசாண்டுகிட்டு வந்தாராம். அவருக்கு chandramathi என்ற மனைவியும் லோகிதாசன் என்ற மகனும் இருந்தாங்களாம். நாடும் அவரும் எந்தவித குறையும் இல்லாம சகல சௌபாகியங்களோடு வாழ்ந்தாங்களாம். விதிவசத்தால் harichandra மகாராஜா தன்னுடைய நாடு நகரம் அனைத்தையும் இழக்கவும் நேரிட்டதாம். அதோடு தன்னுடைய மனைவி மக்களையும் விற்கும் மிக கொடிய நிலைக்கு தள்ளப்பட்டாராம். பக்திமானான ஹரிச்சந்திரனையும் அடிமையாக்கி மயானத்தை காக்கும் பணியில் அமர வைத்தது விதி. ஆனா அந்த நிலையிலும் harichandra மகாராஜா தன்னுடைய சுய தன்மையை இழக்காமல் சத்தியத்தினை கைவிடாமல் கடைபிடித்து வந்தாராம். பல காலங்களும் கடந்ததாம். ஒரு நாள் அவர், நான் என்ன செய்வேன், இன்னும் எத்தனை காலம் இது மாதிரி வேதனையில் வாடுவேன், இதிலிருந்து மேல வழியே இல்லையா என்று ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அப்பொழுது அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக சென்ற கௌதம முனிவரை கண்டு தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்லி இதிலிருந்து மேல ஏதாவது உபாயம் சொல்லுங்கன்னு கேட்டாராம் harichandran. ஹரிச்சந்திரனின் சோக கதையை கேட்டு இரக்கம் கொண்ட gowthamamunivar அவருக்கு ஏகாதசி விரதத்தின் மகிமையை இப்படி சொன்னாராம். harichandra, உனது நல்ல காலம் இன்னும் 7 நாட்களில் பாவங்கள் அனைத்தையும் நீக்கி மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ajaekadashi எனப்படும் annathaekadashi வரவும் இருக்கு. இந்த நாள் மிகவும் மங்களகரமானது. இந்த நாளில் நீ இருக்கும் இந்த நிலையில் உன்னால் மற்ற அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முடியலனா கூட உபவாசத்தை மட்டுமாவது ஏற்று அன்று இரவு கண் விழித்து இறைவன் ஸ்ரீஹரியின் திருநாமங்களை உச்சரித்துக் கொண்டே இரு. இதன் காரணமாக உன்னுடைய முற்பிறவி பாவங்களில் இருந்து விடுதலை பெற்று நல்ல நிலையை அடைய முடியும் என்று annathaekadashi பற்றியும் அதனுடைய விரத பலன்கள் பற்றியும் விளக்கியும் சொன்னாராம். harichandran கௌதம முனிவரின் வழிகாட்டுதலின் படி ajaekadashi நாளில் உபவாசம் இருந்து அவருடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி மீண்டும் நாடு நகரத்தினை பெற்று நல்ல நிலையை அடைந்தாராம். அதோடு இந்த விரதத்தின் பலனால் மாயையின் காரணத்தால் உயிரிழந்த மகனை மீண்டும் அடைந்ததோடு மனைவியோடு ஒன்று சேர்ந்து மீண்டும் ராஜ்யத்தினை அடைந்தார் என்று ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டிரனுக்கு கூறியும் முடித்தாராம். இந்த நாளில் கடைபிடிக்கப்படும் விரதம் நாம முற்பிறவிகளில் செய்த பாவங்களின் விளைவால் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் துன்பங்களை உடனடியாக நீக்கக்கூடியது. அதனால இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக இறுதியில் பக்தி லோகத்தை அடையவும் முடியும். இறைவனின் பரமபதத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அனைவரும் இந்த விரதம் இருக்க முற்பிறவி பாவங்கள் தீர்ந்து இந்த பிறவியில் மேன்மையையும் அடைய முடியும். தொடர்ந்து 12 ஆண்டுகள் கடைபிடிக்க பரந்தாமன் அருளால் எளிதாக பரமபதம் சேரவும் முடியும். அது மட்டுமல்ல, எவர் ஒருவர் இந்த நாளில் இந்த விரதத்தின் மகிமையை விவரிக்கும் இந்த கதையினை கேட்கின்றாரோ அல்லது படிக்கின்றாரோ அல்லது சொல்கின்றாரோ அவர் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார் என்று பிரம்ம வைவர்த்த புராணம் விவரிக்கின்றது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.